அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் அ. திலகவதி. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஆஹ் முல்லைப்பாட்டு என்ற பாடப்பகுதியில பாசறையில உறக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய மன்னனோட மனநிலை என்ன அப்படிங்கிறத தான் நாம பார்க்க போறோம். உம் முந்தன நாள் வந்து போர் நடக்குது. அந்த போர்ல வந்து ஆஹ் என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நினைச்சு வருத்தப்படுவதாக இந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு. மண்டு அமர் நசையோடு கண்படை பெறாது. மண்டு அமர் அப்படின்னா போர் செய்வதுல விருப்பம் உடையவனான மன்னன், நசையோடு, நசைனா விருப்பம், விருப்பம் உடையவன் இப்ப எப்படி இருக்கான் அப்படின்னா, முந்தன நாள் நடந்த அந்த போர் நிகழ்ச்சிகளை நினைச்சு கண் படை பெறாது, தூக்கம் இல்லாம அவன் தவிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த போர்ல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, எடுத்து எரி எக்கம் பாய்தலின். எக்கம்னா வேல். ஆஹ் படை வீரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த வேல் போன்ற கருவிகளை எடுத்து உம் அந்த படை வீரர்கள் மீதும் அந்த படை தாங்கி வரக்கூடிய மிருகங்கள் மீதும் ஆஹ் செலுத்துறாங்க. அப்படி படும்போது புண் கூர்ந்து அந்த வேலானது எதன் மேல பாஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு யானையின் மீது பாஞ்சிருக்கு. அதனால அந்த யானைக்கு உடம்புல புண்பட்டிருக்கு. புண்பட்ட அந்த யானையானது என்ன செய்து, பிடிக்கணம் மறந்த வேழம். வேழம்னா ஆண் யானை, பிடினா பெண் யானை. அந்த துயரத்துல அந்த ஆண் யானை என்ன செய்யுது, தன்னுடைய பெண் யானையை கூட மறந்து அந்த துயரத்துல ஆழ்ந்து போய் இருக்கு. வேழத்து பாம்பு பதைப்பண்ண பருவுக்கை துமிய, அந்த யானையினுடைய தும்பிக்கையையும் அவங்க என்ன செய்யறாங்க, வெட்டி வீழ்த்தி இருக்காங்க. அந்த தும்பிக்கையானது எப்படி துடிக்குது, பாம்பு ஆஹ் துடி துடிப்பதை போல, பதபதப்பதை போல அந்த தும்பிக்கையானது துடிக்குது. அந்த காட்சியை வந்து யார் பாக்குறா அப்படின்னா மன்னன் பாக்குறான். அதனால அவனுக்கு இப்படியெல்லாம் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு தூக்கம் வராம தவிக்கிறான். அடுத்து தேம்பாய் கன்னி நல்வளம் திருத்தி, தேன் பாயக்கூடிய, தேன் ஒழுகக்கூடிய மலர்களால் கட்டப்பட்ட கன்னினா மாலை, மாலையை அணிந்திருக்கக்கூடிய வீரர்கள். நல்வளம் திருத்தி, வளம்னா வெற்றி, தன்னுடைய நாட்டுக்கு வெற்றியை தேடி கொடுத்த அந்த வீரர்கள். சோறு வாய்த்து ஒளிந்தோர், ஒளிந்தோர்னா இறந்து போயிட்டாங்க. எதற்காக, என்ன சந்தர்ப்ப சூழல்ல அவங்க இறந்தாங்க அப்படின்னா, சோறு வாய்த்து, அதாவது செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக போர்ல ஈடுபட்டு என்ன செய்யறாங்க, இறந்து போனாங்க. அப்போ அவங்க இறந்து போன அந்த காட்சியையும் மன்னர் பாக்குறாரு, வருத்தப்படுறாரு. உள்ளியும் தோல் துமிவு வைத்துணை பகழி மூழ்களின், அதாவது உடம்புல போட்டிருக்கக்கூடிய தோளால் ஆன அந்த பாதுகாப்பு அற ஆடைகளை மீறி அந்த அம்புகள் வந்து உடம்புல பாஞ்சதால ஆஹ் அந்த அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள், மிருகத்துல இங்க குதிரையை வச்சு சொல்றாங்க. பகழி மோள்களின் செவி சாய்த்து, குதிரையோட காதுகள்ல அந்த அம்பு அஹ் பாய்ந்து கிழிச்சதுனால அது காதுல புண்பட்டு அது என்ன எப்படி இருக்கு அப்படின்னா உண்ணாது உயங்கும், சாப்பாடு எதுவும் சாப்பிடாம அது கவலைப்பட்டு அஹ் வலியோட வேதனையோட படுத்திருக்கு. அதை எல்லாத்தையும் மா சிந்தித்தும், அதெல்லாம் யோசிச்சு பார்க்கறான் மன்னன். இப்படி யானை வந்து தும்பிக்கை வெட்டுப்பட்டு கிடக்கு, ஆஹ் வேல் பட்டு உடம்புல காயமா இருக்கு, ஆஹ் சோ செஞ்சோற்று கடன் தீர்த்த வீரர்கள் வந்து இறந்து பட்டு கிடக்காங்க, காதுல அடிபட்ட அந்த குதிரைகள் வந்து உணவு சாப்பிடாம சோகமா படுத்திருக்கு. இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து ரொம்ப சிந்தனையோடு இருக்கிறதுனால மன்னனுக்கு என்ன செய்யல, தூக்கம் பிடிக்கல. அப்படி தூக்கம் வராத காரணத்தினால அவன் என்ன செய்யறான், தன்னுடைய ஒரு கைய தான் படுத்திருக்கக்கூடிய அந்த மெத்தையில என்ன செய்யறான், ஊன்றி இருக்கான். ஒரு கை பள்ளி ஒற்றி, ஒரு கைய அந்த படுக்கையில அப்படி ஊன்றி, ஒரு கை முடியோடு கடகம் சேர்த்தி, இன்னொரு கையை என்ன செய்யறான், முடியோடு சேர்த்து அப்படியே அஹ் நீவி விட்டுக்கிட்டே இருக்கான். அந்த கையில என்ன அணிஞ்சிருக்கான் அப்படின்னா கடகம் அப்படிங்கிற ஒரு அணிகலனை அணிஞ்சிருக்கான். இப்படி அணிந்து கொண்டு என்ன செய்யறான், ஆழ்ந்த சிந்தனையில உறக்கம் இல்லாமல் தவிக்கிறான். இத்துடன் இந்த பாடப்பகுதியை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.